Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். 7வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நிச்சயமாய் பதில் தருவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். Praise God. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தை அதிக நிச்சயம் அல்லவா? யாரெல்லாம் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த வாரத்தின் நாட்களை நீங்கள் தொடங்கும்படியாய் விரும்புகிறீர்கள். இந்த நாட்களின் ஆரம்பத்தில் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். நீங்கள் என்னிடத்தில் கடந்த நாட்களில் எவைகளையெல்லாம் கேட்டுக்கொண்டீர்களோ அவைகளுக்கு ஏற்ற நன்மையான ஈவுகளை நான் அதிக நிச்சயமாய் உங்களுக்கு செய்வேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? இங்கே மற்ற மனிதர்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், பொல்லாதவர்களாகிய நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற தகப்பன்மார்களை குறித்து அல்லது நம்மை சுற்றிலும் இருக்கிற மற்ற ஜனங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையான ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மையான ஈவுகளை தேவன் கொடுப்பது அதிக நிச்சயம் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? கடந்த நாட்களில் எவைகளை தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்தீர்களோ, எவைகளுக்காய் உபவாசம் பண்ணினீர்களோ, எவைகள் வேண்டும் என்று, எந்த நன்மையான ஈவு வேண்டும் என்று தேவ சமூகத்தில் உபவாசத்தோடும் அழுகையோடும் கண்ணீரோடும் செபித்தீர்களோ, சோத்திரம், அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். நான் அவர்களுக்கு நன்மையான ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே நீங்கள் செபிக்க ஆரம்பியுங்கள். நீங்கள் செபிக்க செபிக்க நன்மையான ஈவுகளை கர்த்தர் தரப்போகிறார். உங்க சரீரத்துல நன்மையான ஈவுகளை நீங்க பார்க்க போறீங்க. உங்களுடைய பிசினஸ்ல நீங்க நன்மையான ஈவுகளை பார்க்க போறீங்க. படிக்கிற பிள்ளைங்க, சோத்திரம், இந்த கல்வி ஆண்டை இந்த வருஷத்தில் துவங்குகிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, சோத்திரம், ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்க படிப்புல உங்க ஸ்டடீஸ்ல நீங்கள் நன்மையானவைகளை காண்பது அதிக நிச்சயம் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வேலை இல்லாமல் வேலை தேடி கொண்டிருக்கிறீர்களா? சோத்திரம், ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்களுடைய வேலைகளில் நன்மையான ஈவுகளை பெறுவது அதிக நிச்சயம் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கடந்த நாட்களில் நீங்கள் எவைகளையெல்லாம் வேண்டிக் கொண்டீர்களோ, எவைகளுக்கெல்லாம் செபித்தீர்களோ, அவைகளுக்கெல்லாம் நன்மையான ஈவுகளை நிச்சயமாய், சாதாரண நிச்சயம் அல்ல, அதிக நிச்சயமாய் நான் உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Praise God, ஹalleluya. ஒன்று, நன்மையான ஈவு அதிக நிச்சயமாய் வரப்போகிறது. லூக்கால அதே வசனத்தை வாசிக்கிறோம். சோத்திரம், அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம். Praise God. மத்தேயு சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், நன்மையான ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயம். லூக்கா சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம். இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் என்னை இறுதி வரை நடத்துகிறவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் என்னை பலப்படுத்துகிறவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் என்னை தேற்றுகிறவர். நான் அழும் பொழுது, நான் காயப்படும் பொழுது யார் என்னை தேற்றுகிறார்களோ இல்லையோ, தேவன் தம்முடைய நல்ல ஆவியினாலே என்னை தேற்றுகிறார். அவருக்கு பெயரே தேற்றரவாளன் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இன்னொரு வசனம் சொல்லி இருக்கிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். சோத்திரம், அவர் நீதியை குறித்து கண்டித்து உணர்த்துகிறார், அவர் நம்மை வழிநடத்துகிறார் என்று வேதத்திலே வாசிக்க முடியும். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஒன்று, ஆண்டவர் நன்மையை கொடுப்பது அதிக நிச்சயம். ரெண்டு, ஸ்தோத்திரம், ஆண்டவர் பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம். மூன்று, சத்துருவை நீங்களும் நானும் மேற்கொள்ளுவது நிச்சயம் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஒன்று நாளாகமம் ஒன்று ராஜாக்கள் நம்ம வாசிக்க முடியும். சீரிய ராஜாவுக்கு முன்பதாக ஆண்டவர் தேவ பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார், நீ சத்துருக்களை மேற்கொள்ளுவது அதிக நிச்சயம் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கடந்த நாட்கள்ல எந்தெந்த சத்துரு எல்லாம் உங்களை மேற்கொண்டானோ, சத்துரு உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போனானோ, அல்லது உங்களை ஜெயிக்கிறது போல அவன் சத்துரம் பல ஆக்டிங் பண்ணாலும், இன்னைக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், என் ஜனம் சத்துருவை மேற்கொள்வது நிச்சயம் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எந்த சத்துரு, எந்த வல்லமை உங்களுக்கு விரோதமாய் உங்களை மேற்கொண்டதோ அந்த சத்துருவை நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God, ஹalleluya. ஆமானை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம், ஆமான் அடிபணிவது நிச்சயம். Praise God, ஹalleluya. ஆமான் மொர்தெகாய்க்கு முன்பதாக அடிபணிவது நிச்சயம். எத்தனை மொர்தெகாய்கள் எனக்கு விரோதமாய் பல திட்டங்களை தீட்டினாலும் ஆமான் என்னை மேற்கொள்ள முடியாது, ஆமான் எனக்கு முன்னே அடிபணிவது நிச்சயம் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உங்களுக்கு விரோதமா, உங்க கூட்டத்துக்கு விரோதமா, உங்க குடும்பத்துக்கு விரோதமா, உங்க எதிர்காலத்துக்கு விரோதமா எத்தனை ஆமான்கள் திட்டம் போட்டாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த ஆமான்கள் எல்லாம் உனக்கு முன்பதாக அடிபணிவது நிச்சயம் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? அதிக நிச்சயத்தை கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு தரப்போகிறார். ஒன்று, நன்மையான ஈவுகளை தருவது அதிக நிச்சயம். ரெண்டு, பரிசுத்த ஆவியை தருவது அதிக நிச்சயம். மூன்று, நீங்கள் சத்துருக்களை மேற்கொள்ளுவது அதிக நிச்சயம். நான்கு, எல்லா ஆமானின் வல்லமைகள் எனக்கு முன்னே தாழ்த்தப்படுவது, எனக்கு முன்னே அடங்கி போவது நிச்சயம் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீதிமொழிகளில் வாசிக்கிறோம், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. என்னோடு சேர்ந்து கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்க ஆரம்பிப்போம். ஹalleluya. ஆண்டவரே, நிச்சயமா செய்வேன் சொன்னீங்களப்பா, அதிக நிச்சயமா நன்மைகளை தருவேன் சொன்னீங்களே, அதிக நிச்சயமா பரிசுத்த ஆவியை தருவேன் சொன்னீங்களே, அதிக நிச்சயமா நான் சத்துருவை மேற்கொள்ளுவேன் சொன்னீங்களே, நிச்சயமா ஆமான் எனக்கு முன்னே பணிவான் என்று சொன்னீரே, இந்த நாள் அப்படியாய் மாறட்டும், இந்த மாதம் எங்களுக்கு அப்படியாய் மாறட்டும். நல்ல கண்ணை மூடி ஸ்தோத்திரம் செலுத்தி நீங்கள் செபிக்க செபிக்க நிச்சயமான சில நன்மையான ஈவு கடந்து வருகிறது. நீங்கள் செபிக்க செபிக்க பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்தி உங்களை தேற்றும்படியாய் கடந்து வருகிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கிறேன் ஜனங்களுக்காய் செபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் கடந்த நாட்களில் வேண்டிக் கொண்ட எல்லா காரியங்களிலும் தேவ ஆவியானவர் கிரியை செய்வதற்கு, தேவ ஆவியானவர் நன்மை செய்ய ஆண்டவர் நிச்சயமாய் இன்றைக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு நிச்சயமான நன்மை இறங்கி வருவதாக, ஒரு நிச்சயமான பரிசுத்த ஆவியானவர் என் ஜனத்தின் மேல் வெளிப்படுவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். நிச்சயமாய் பரிசுத்த ஆவியானவர் அநேக மேன்மைகளை தந்து உம்முடைய பிள்ளைகளை நடத்தும். அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. இந்த வார்த்தை அப்படியே ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்க. நன்மையான ஈவுகளையும் பரிசுத்த ஆவியையும் இந்த நாட்கள்ல நிச்சயமாய், அதிக நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.